உலகத்திலே பலம் வாய்ந்த இராணுவம், பலவீனமான இராணுவம் அப்படின்னு கேட்டா, சமகாலத்துல பலம் வாய்ந்த இராணுவம் உக்ரைன் இராணுவம்னு அவனுங்களே சொல்லிக்குவாங்க. பலவீனமான இராணுவம் அதுவும் நாங்க தான்ப்பா அப்படின்னு அவனுங்களே சொல்லிக்குவாங்க. ரெண்டுமே நல்ல பயலுங்க. உண்மையும் சொல்லுவாங்க, பொய்யும் சொல்லுவாங்க. என்ன ஒரே நேரத்துல சொல்லுவாங்க, அதையே நம்மளையும் சொல்ல சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் கேடுகெட்ட பயலுகளா மாறிடுவாங்க. இப்ப என்ன நடக்குது? உக்ரைன் யுத்தத்தை தீவிரமா நிறுத்த பேச்சுவார்த்தை ஓடுது. எந்த அளவு தீவிரம், இன்னைக்கோ நாளைக்கோ நிக்க போகுது அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருக்கார்கள். அப்படி பேசும்போது ஒவ்வொன்றா முன்னேற்ற பாதையில் தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல ஆயுதத்தை எல்லாம் கீழே போட்டு படைகள்லாம் வெளியேறிடணும், அப்புறம் தான் பேச்சுவார்த்தையே ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் மாறி போய் பேச்சுவார்த்தையில உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து பல விஷயம் பேசினார்கள். இறுதி கட்டமா ஒரு இடைக்கால போர் நிறுத்தம் அப்படின்னோடனே, நோ நோ படைகள் பலப்படுத்தவா, அதெல்லாம் முடியாது, ஓடுங்கடா அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லிருச்சு. இல்ல இல்ல இடைக்காலம்னா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு பிரான்ஸ் ஒரு டிராஃப்டை கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, கடல் ஆகாயம் மட்டும் விட்டுருவோம், நிலத்துல என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு. அதுவுமே படைகளை திரட்டதாண்டா போங்கடா அப்படின்னு சொல்லி ரஷ்யா மாட்டேன்ருச்சு. ஆனா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் புட்டினும் நேரடியா 2 மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கார்களாமா. அப்படி பேச்சுவார்த்தை போன்லயே நடக்கும்போது ஒத்துக்கிட்டார்கள். என்ன மாதிரியான இடைக்கால போர் நிறுத்தம் சத்தியமா தெரிலன்ட்டாங்க. ஆனா ஒரே ஒரு செய்தியை மட்டும் ஏஜென்சிகள் பிரேக் பண்றார்கள். என்ன அப்படின்னா, உக்ரைன்ல உள்ள அடிப்படை கட்டமைப்பு, குறிப்பா மின் கட்டமைப்புகளை தாக்கிறத நாங்க விட்டுறோம் அப்படின்ட்டார்கள். மின் கட்டமைப்பாகட்டும், கச்சா எண்ணெய் மையங்களாகட்டும், இந்த மாதிரி விவகாரங்களை எனர்ஜி டிவிஷன்களை குறி வச்சு தாக்கிறத அடியோட நிப்பாட்டுறோம், இடைக்காலமா அதை நிப்பாட்டுறோம், மற்ற ஆப்ரேஷன் தொடரும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியில வருது. வேற என்னெல்லாம் இதுல இருக்கு இந்த இடைக்கால யுத்த நிறுத்தத்துல? வேற என்னெல்லாம் இருக்கு? உக்ரைன் யுத்தம் எல்லாத்துக்கும் விதி விலக்கு மாதிரி இடைக்கால யுத்த நிறுத்தம்னா யுத்தம் நின்றும், அதுதான் நம்ம பார்த்துருக்கோம். என்ன ஒண்ணு, சொல் பேச்சு கேட்காம அங்கங்க சண்டை போடுறாங்கன்னு சண்டை வரும். இங்க அப்படியே கிடையாது. இடைக்கால யுத்த நிறுத்தத்துக்கே ஒரு புது வடிவம் கொடுத்து எனர்ஜி டிவிஷனை தாக்க மாட்டோம், இதுவே இடைக்கால யுத்த நிறுத்தம்ட்டாங்க. இந்த போர் எல்லாத்தையும் சிஸ்டத்தையும் மாத்தி அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போகுது. நல்லதுக்கா கெட்டதுக்கா தெரில. அந்த மாதிரி எனர்ஜி டிவிஷன் இனிமே தப்பிக்கும் அப்படின்னு ஆகிப்போச்சு. சரி, எனர்ஜி டிவிஷன் தப்பிக்கும், வேற என்ன விஷயம் தெரில போங்கடா அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்காவோட ஆயுத உதவிகள் நிறுத்தப்படுமா அப்படின்னு கேட்டா, அதை பத்தி நாங்க பேசவே இல்லை, உனக்கு தெரியுமா அப்படின்ட்டாரு. அதை பத்தி ஒரு சப்ஜெக்டே உள்ளுக்குள்ள கொண்டு வரல ரஷ்யா, நாங்களும் கொண்டு போல அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த அமெரிக்கால இருந்து ஃப்ளோ ஆகக்கூடியது கட்டாகாது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது அமெரிக்கால இருந்து ஃப்ளோ ஆகாம கட் ஆகாம ஃப்ளோ போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதான். உக்ரைன் ஜெயிச்சிருமா, இல்ல உக்ரைன் ரஷ்யாவை முன்னேற விடாம தடுத்துருமா அப்படின்னு கேட்டா, அந்த 2 கர்மத்தை தான் அவனுங்களுக்கு செய்ய வக்கே இல்லையே. செஞ்சிருந்தாதான் ஏன் இத்தனை வருஷம் யுத்தம் இழுக்குது? அப்ப என்னதான்டா பண்ணுவாங்க அப்படின்னா, என்னைக்கும் செய்யறதா தேவையில்லாத விஷயத்த தேடி போய் சம்பவமா செஞ்சிடறதுதான் உக்ரைனோட இராணுவம், உக்ரைனோட தலைமை முதல்ல இருந்தே கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை ஒரு கிரேட் ஃபார்முலாவாவே அவர்கள் வச்சிருக்கிறார்கள். ஆனா மைலேஜே இல்லாத ஃபார்முலா. எதுக்கு இதை வக்கனையா யூஸ் பண்றார்கள்னு புரியல. இப்படி ஃப்ளோ கட் ஆகாதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு அதிரடி தாக்குதல். எது இப்பதான் ரஷ்யால இருந்து தூக்கி எறிஞ்சாங்க, கிரஸ் பிராந்தியத்துல இருந்து தூக்கி வீசிட்டாங்க. 2500 வீரர்களை சுத்தி வளைச்சு வச்சிருக்காங்க, கொன்னு போடுவாங்க பேச்சுவார்த்தையில நம்ம உட்காராட்டி அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பே சொல்றாரு. இதை விட வைக்க கேடு அதுல அமெரிக்கர்கள்லாம் யாருமே இல்லை. முழுக்க முழுக்க உக்ரைனியர்களுக்காக நான் பேசுறேன். உக்ரைன் அதிபர் யாருக்காக என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரிஞ்சாவாச்சும் சரிதான் அப்படின்னு சொல்லி மனுஷன் வச்சு செய்யும் போது பெல்கிராட் பகுதிக்குள்ள உக்ரைன் ராணுவம் நுழைய முயற்சி செஞ்சிருக்கு. பெல்கிராடை போய் கைப்பற்றிட முடியுமா அப்படின்னு கேட்டா, அப்படி பெல்கிராட்ல முடியும் அப்படின்னா கர்ஸ் பிராந்தியத்துக்கு கூடுதலான படைகளை அனுப்பிச்சு இருக்கிறவனையே காப்பாத்திட்டு வந்துடலாம். இல்லை இவ்வளவு மோசமான நிலைமை வராம தடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்டோம்னா, இவனுங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே செய்யறது பூரா தேவையே இல்லாத விஷயம். யுத்த காலத்துல உக்ரைனுக்கு மைலேஜே எடுக்க முடியாத விஷயம்தான். சரி, பெல்கிராட் பகுதிகளில் படைகள் அனுப்ப என்ன காரணமா இருக்கும்? அங்க போய் சாதிக்க முடியாது. சரி, சோதிக்கவாச்சும் முடியுமா அப்படின்னு கேட்டா பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி ஒத்துக்குவாங்க? ரஷ்யா ஒத்துக்கிறது ஒரு பக்கம், அமெரிக்காவே ஒத்துக்காது. அப்ப முற்றிலும் தேவையில்லாத விஷயம். சரி, உள்ள போறதாக திட்டம், போய் தொலைச்சிட்டாங்க, உள்ளேயாச்சும் போனாங்களா அப்படின்னு கேட்டா பெல்கிராடோட எல்லைகள்லேயே உக்ரைனோட டிவிஷன் அப்படிங்கிறது முற்றிலும் சிதறடிக்கப்பட்டிருக்கு. வெற்றிகரமா ரஷ்யா அவர்களோட ஊடுருவுல முறியடிச்சிருச்சு. பெரிய ஒரு இராணுவ நகர்வை தோக்கடிச்சு விரட்டி விட்டுருச்சு. அப்ப அவர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்கார்கள், இல்லாட்டி துல்லியமான உளவு தகவலோட எல்லைகள்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கார்கள். அதான் ஏற்கனவே கர்ஸ் பிராந்தியத்துல ஏமாந்த மாதிரி இந்த தடவை பெல்கிராட்ல ஏமாறல. இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஆனா உக்ரைனுக்கு அதிர்ச்சி வாங்குறது தானே விடிஞ்சு எந்திரிச்சா ஒரே வேலை. என்ன ஒண்ணு, அமெரிக்கால இருந்து ஃப்ளோ ஆகும்போது இந்த மாதிரி சேட்டைகள் இவனுங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா திருப்பியும் வலியுறுத்தும், ஃப்ளோவை கட் பண்ணி இல்லை ரெடியூஸ் பண்ணு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த மீண்டும் கொண்டு போவார்கள். அப்படி மீண்டும் கொண்டு போற வேகத்தை அதிகரிக்க தான் இந்த பெல்கிராட் தாக்கம். மற்றபடி ஜெலன்ஸ்கிக்கு என்னால ஒரு காசு பிரயோஜனம் கிடையாது. மைலேஜே அவர் எதிர்பார்க்கலையே, அவர் பாட்டு குண்டாங்குதிரையா தானே குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு.
அப்ப அவர் இதுக்கெல்லாம் கவலைப்பட போறதே இல்லை. ஆனா பெல்கிராட் பகுதிகளில் நுழைய இருந்த உக்ரைன் வீரர்களை தரை மட்டமா ஆக்கிட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கார்கள். இதுல கைதிகளெல்லாம் ஒன்றும் எடுக்கல. பெல்கிராடை நோக்கி வந்த யூனிட் காலி, மொத்தமா டிக்கெட் கிழிச்சு கொடுத்தார்கள். ரஷ்யா இன்னமும் இதை பயன்படுத்தி பல சம்பவங்களை உக்ரைனுக்குள்ள மெயின்லேண்டுக்குள்ள நடத்த தயாரா இருக்கும்போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும்போது அவர்கள் தொய்வடைவார்களா அப்படின்னு கேட்டா, போர்க்களத்துல உற்சாகத்தோட உச்சத்துல ரஷ்ய படைகள் இருக்கு. அதனால இது ஒரு தொய்வெல்லாம் வராது. இன்னும் கொஞ்சம் வெறித்தனமா முன்னேறி உள்ளுக்குள்ள எண்ணத்தை பிடிக்கணுமோ, உதாரணமா ஒடிசாவோ இல்லை மோல்டோவாக்கு ஒரு காரிடார் அமைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்ல ரஷ்யா தீவிரமடையும். அப்படி தீவிரமடைய ரஷ்யா இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போற வேலையை தான் zelensky கூமுட்டத்தனமா செய்கிறார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.